அண்மை செய்தியை பார்க்கலாம். தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழில் அதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மும்பையில் உள்ள பிரீச் கேண்டி மருத்துவமனையில் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இரத்த அழுத்தம் குறைவு காரணமாக ரத்தன் டாடாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மும்பையில் உள்ள பிரீச் கேண்டி மருத்துவமனையில் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இரத்த அழுத்தம் குறைவு காரணமாக ரத்தன் டாடாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மும்பையில் உள்ள பிரீச் கேண்டி மருத்துவமனையில் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இரத்த அழுத்தம் குறைவு காரணமாக ரத்தன் டாடாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.